பெரம்பலூர் அருகே உள்ள குன்னம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெருமத்தூர் கிராமத்தில் அரசு பேருந்தை பொதுமக்கள் சிறைப்பிடித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வசந்தகுமார் வழங்க கேட்கலாம். வசந்தகுமார், எதற்காக அரசு பேருந்தை அப்பகுதி மக்கள் சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்? அவர்களின் கோரிக்கைகள் என்னவாக இருக்கின்றது? சம்பவ இடத்திற்கு யார் யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் சொல்லுங்க.
கடந்த சில நாட்களாகவே குன்னம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு கிராமங்களில் அரசு பணிகளை போக்குவரத்துறை அமைச்சர் வந்து அடிக்கல் நாட்டு விழா, பஸ் விழா என பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தினார். அப்போது கிளியூர் கிராமத்தைச் சேர்ந்த பள்ளி மாணவர்கள் அமைச்சர் காரை வழிமறித்து அவர்கள் எங்களுக்கு கூடுதல் பேருந்து வேண்டும், நேரங்கள் இல்லாமல் என்று கோரிக்கை வைத்தனர். அந்த அதனையொட்டி அவர்கள் பேருந்து வசதியை ஏற்படுத்துவதற்கு கூடுதலாக பெருமத்தூரிலிருந்து பெரம்பலூருக்கு வரும் சென்ற பேருந்தை வந்து அவர்கள் கிளியூர் வரை அறிவித்தார். ஆனால் பெருமத்தூர் கிராமத்தில் வந்து கிளியூர் வரை சென்றால் எங்களுக்கு நேரங்கள் தாமதமாகிறது, பள்ளி செல்லும் மாணவர்களும் சரி, வேலைக்கு செல்லும் பணிப்பெண்களும் சரி, நேரங்கள் சரியாக இருக்காது, அங்கிருந்து போயிருந்தால் ஒரு மணி நேரம் லேட்டாக வருகிறது, அதனால் எங்களால் எந்த ஒரு வேலைக்கும் செல்ல முடியாது என்று இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து பொதுமக்களும் பள்ளி மாணவர்களும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அறிந்து காவல்துறையினர், வருவாய்த்துறையினர், போக்குவரத்துறையினர் அனைவரும் சேர்ந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நடத்தி கொண்டிருக்கின்றனர். இதுபோன்று பேருந்து வந்து அதிகமாக கூடுதல் நேரம் இயக்கினால் பள்ளி மாணவர்களுக்கு மிகவும் சிரமமாக இருக்கும் என்பதே பெருமத்தூர் கிராம மக்களின் கோரிக்கையாக உள்ளது. இதை விரைவில் அரசு அரசும் போக்குவரத்துறை அமைச்சரும் உடனே நடவடிக்கை எடுத்து கூடுதல் பேருந்து இயக்க வேண்டும் என்பதை கூறுகிறார்கள்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்கு, காட்சிகளை வழங்கியதற்கு நன்றி வசந்தகுமார்.